தைப்பூசத்துக்கு எல்லாருமே முருகன் கோவில் போயிட்டு வந்திருப்பீங்க. எல்லாருக்குமே தெரியும் முருகன் கோவிலில் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. அதாவது தைப்பூசத்திற்கு நாங்கள் எப்போதுமே முருகன் கோவில் போனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வரிசையில் நின்று முருகனை போய் பார்க்குற பழக்கம்லாம் கிடையாது. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும், குழந்தைங்கள கூப்பிட்டு போவோம். அதனால் என்ன பண்ணுவோம்னா வெளியே உட்காந்து முருகனுடைய பாடல்கள்லாம் படிப்போம். பசங்க கந்த சஷ்டி படிப்பாங்க, நான் வேல்மாறல் படிப்பேன். படித்து முடிச்சுட்டு கொடிமரத்துக்கு பக்கத்தில் விழுந்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் கிளம்பிடுவோம். எப்போதுமே வந்து அப்படி தான் நாங்கள் கும்பிட்ற வழக்கம். நேற்றும் அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து நினச்சி காலையில் நாலு பதினஞ்சுக்கு இங்கேருந்து கிளம்புனோம். கோவிலுக்கு போய் கரெக்டாக நாலு நாற்பத்தஞ்சுக்கு இறங்கியாச்சு. கோயில் பூட்டியே தான் இருந்துச்சு. எல்லாருமே அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ கூட்டம் இருக்குது, கோயில் திறந்தோடனே சாமி கும்பிட்டுறலாம், கிரிவலம் வந்து சுற்றினா சாமி கும்பிட முடியாதுன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து எப்படியாவது கிரிவலம் சுற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், என் பையன், எங்கள் அம்மா எல்லாருமே சொல்லி கிளம்பி போனோம். கிரிவலம் சுற்றுறப்ப பார்த்திங்கன்னா இருட்டு தான், யாருமே வரலை. ஆனால் ஒரே ஒரு வயசானவர் வந்து வந்தார். அவர்கிட்ட கேட்டேன், கிரிவலமாக சுற்றுறீங்கன்னா ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் கிரிவலம் சுற்றுறப்பமே என் பையன் கந்த சஷ்டி படித்தா, நான் வேல்மாறல் படிச்சுக்கிட்டே கிரிவலம்லாம் சுற்றி நாங்கள் முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தா கோயில் வந்து திறந்துட்டாங்க. ஆனால் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. சரின்னு ஒரு ஓரமாக உட்காந்து எல்லா பாடலையும் படித்தாச்சு. என் மூத்த பையன் எப்போதுமே என்ன பண்ணுவான்னா, எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நான் முருகனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவான். அவன் வந்து கூட்டத்துக்குள்ளே ஓடிட்டான் சொல்கிறத கேட்காம. சரின்னு அவனால் நாங்களும் என்ன பண்ணோம்னு சொன்னால் கூட்டத்துக்குள்ளே போயாச்சு. கூட்டத்துக்குள்ளே போய் உண்மையை சொல்கிறேன் பார்த்துக்கோங்க, கஷ்டம்தான் நமக்கு மிச்சம். என் சின்ன பையன்லாம் ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டான். அதான் நான் சொன்னேன், கூட்டத்துக்குள்ளே அதுக்கு தான் வரக்கூடாதுன்னு சொல்கிறேன், நம்ம வெளியே உட்காந்து நம்ம வாட்டில் சாமியை கும்பிட்டு போயிடுவோம், ஏன்னா நமக்கு முருகன் ஆசீர்வாதம் பண்ணுவார் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நான் கோயிலுக்கு போனால் எப்போதுமே பூ வாங்கிட்டு போக மாட்டேன். கூட்ட நேரத்தில் சரியாக பூ வாங்கிட்டு போக மாட்டேன், பால் வாங்கிட்டு போக மாட்டேன். ஏன்னா அது சரியாகவே வந்து முருகனுக்கு போய் சேராதுங்கிறது என்னோட நம்பிக்கை. அதனால் முருகனுக்கு நான் கொடுக்கக்கூடியது திருப்புகழோ இல்லைன்னா வேல்மாறலோ இதுதான். நான் படிச்சுட்டு நான் வந்து கிளம்பிடுவேன். அதே மாதிரி நேற்று பூ எதுவுமே நாங்கள் வாங்கலை, அர்ச்சனைக்கு கொடுக்கல. அதே மாதிரி என் கூட வந்தவங்க எல்லாருமே வந்து பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து கருவறையில் கொடுக்குறப்ப அவங்க அர்ச்சனைலாம் நாங்கள் பண்ண மாட்டோம், பூவெல்லாம் அங்கே வச்சுட்டு போங்கன்னே சொல்லிட்டாங்க. பூவெல்லாம் அங்கே வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வயசானவங்க எல்லாருமே கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு இன்னொரு முருகன் கோவில் போனோம். அங்கேயும் அதே தான், பூவு பழம் இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு போனோம்னா இந்த கூட்டத்தில் வந்து சாமியை போய் கரெக்டாக சேருமானா சேராது. அதனால் தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டோம் அப்படின்னா கூட்டத்தில் வந்து போய் வெளியே உட்காந்து நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வந்துடணும். அங்கே போய் சண்டை தான் போடுறாங்க. இது நாங்கள் போனப்பமே சண்டை. ஒரு பக்கத்துலேருந்து புதுசாக வந்தவங்க அப்போ தான் வந்திருப்பாங்க இல்லையா, வரிசையில் ஏற்கனவே நின்றுட்டு இருப்பாங்க ரெண்டு மணி நேரமாக. புதுசாக வந்தவங்களாம் அங்கிட்டு வந்து நிற்கிறாங்க, எல்லோரும் சண்டை போடுறாங்க. என் மகன் சொல்லுவான், கோயிலில் சண்டை போடக்கூடாதுல்ல, கோயிலில் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே அழுகையாக அழ ஆரம்பிச்சிட்டேன். அதனால் கூட்டம் இருக்கிற நேரத்தில் நம்மளுமே முருகன் பக்தராக இருந்தால் முருகன் மீது அளவு கடந்த காதலும் நம்பிக்கையும் நமக்கு இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போகிறதே தப்பே கிடையாது. போங்க, அங்கே போய் அங்கே உட்காந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பாடல் படித்தாலே முருகனுடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனால் அங்கே வயசானவங்களும் சரி குழந்தைங்களும் சரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வயசானவங்களை கூப்பிட்டு வந்து ஒரு ஓரமாக உட்கார வச்சிடணும். எதுக்கு அந்த கூட்டத்தில் கஷ்டப்படணும்? சாமிக்கு போய் இதை கொடுத்தாதான் வந்து சாமி அருள் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டணும். நிப்பாட்டிட்டாலே கண்டிப்பாக வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சாமியோட ஆசீர்வாதமும் அருளும் கிடைக்கும். அதனால நாங்கள் அங்கே போயிட்டு மலை கோயில் போனோம். அங்கேயே அர்ச்சனை கொடுக்கல, பால் பூ வாங்கிட்டு போகல. அதுக்கப்புறம் இன்னொரு கோயிலுக்கு என் மகன் போகணுன்னு ஆசைப்பட்டா அங்கேயே போயாச்சு. அதே மாதிரி நாங்கள் போன ஒரு கோயிலில் ஒரு வயசான அம்மா படியை விட்டே அவங்களால வந்து இறங்கவே முடியலை. அப்போ வந்து அந்த கோவிலில் வந்து அந்த அம்மா வந்து ஆனால் எப்படியாவது வந்து கடவுளை பார்த்துடணும் அந்த ஆசையில் தான் அவங்களும் வந்திருக்காங்க. கண்டிப்பாக முருகன் பக்தராக இருந்தால் மட்டும்தான் நம்ம எந்த நிலமையில இருந்தாலும் கண்டிப்பாக அவரை பார்த்துடணும், அதுவும் தைப்பூசம் அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அந்த அம்மாவும் அப்படி தான் வந்திருக்காங்க. அவங்களால படியை விட்டு இறங்கவே முடியலை. அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா என் கையை பிடிச்சிட்டு வந்து எப்படியாச்சும் படியை விட்டு இறக்கிருமானாங்க. ஆனால் அவங்களோட அவங்களுடைய மொத்த உடம்புல உள்ள வெயிட்டுமே வந்து என் மேலே வர மாதிரியே இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரு நாலு ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப் அஞ்சு ஸ்டெப்ஸ் கூப்பிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா என்னால் கூப்பிட்டு வர முடியல. ஒரு பையனை கூப்பிட்டு சொன்னேன், தம்பி இந்த பாட்டியை மெதுவாக படியை விட்டு இறக்கி விட்டுரு, ஏன்னா எனக்கு வந்து சர்ஜரி பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப வெயிட் பேலன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த பையன்கிட்ட சொன்னேன். நான் அவனை அந்த பாட்டியை கொண்டு போய் இறக்கி விட்டான். அதாவது என்ன சொல்கிறேன்னா, வயசானவங்க கோயிலுக்கு வர்றது வந்து தப்பு கிடையாது. வந்தாலும் கூட்டத்துக்குள்ளே என்ன பண்ணக்கூடாதுன்னா போகக்கூடாது. வெளியே உட்காந்து கண்ணை மூடி முருகனை கும்பிட்டு போனாலே போதும். இந்த மாதிரிலாம் நாம் இருந்தோம் அப்படின்னா கோவிலில் கூட்டம் ரொம்ப இருக்காது, சண்டையும் வராது, மனசு நிம்மதியோடு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். அதனால் மக்களான நாமளே என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நான் என்ன பண்ணேன், சாயங்காலம் வந்து ஐநூறு பால் வாங்கினேன். முருகனுக்கு நல்லா அபிஷேகம் பண்ணியாச்சு. நம்ம சேனலில் வீடியோ கூட போட்டிருப்பேன். எளிய முறையில் தான் அபிஷேகம் பண்ணேன். அதிகாலையில் கோவிலுக்கு கிளம்புறப்ப விளக்கெல்லாம் பொருத்திட்டு நாங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு சேமியா உப்புமா கிண்டியிருந்தோம். அந்த உப்புமாவில் ஜீனியை போட்டு கிண்டி கிணத்துல வச்சாச்சு. மாலையில் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற பழத்தை எடுத்து வச்சுட்டு அழகாக பால் அபிஷேகம் பண்ணி என்கிட்ட இருக்கிற பூ அந்த பூவெல்லாம் வந்து நான் போட்டுட்டு அழகாக வந்து முருகனை பிரார்த்தனை செஞ்சாச்சு. அதாவது நம்ம மனசு திருப்தியாக இருக்கணும், நம்ம மனசு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா கூட்ட நெரிசலில் போகிறத தடுத்துட்டு நம்ம ஒரு ஓரமாக உட்காந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மனமும் நிம்மதியாக இருக்கும், மற்றவங்களும் ஓரளவுக்கு நிம்மதியாக இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். என் மனசில் பட்டதை நான் சொல்கிறேன். அதனால் நம்ம வந்து முருகனுடைய தீவிரமான பக்தர்களாக இருந்தால் நம்ம வந்து அங்கே கோவிலுக்கு போய் ஓரமாக உட்காந்துட்டு முருகனை வந்து கண்ணை மூடி பிரார்த்தனை செஞ்சாலே அவர் கண்டிப்பாக வந்து நமக்கு அருளை கொடுப்பாருங்கிறத நான் நம்புகிறேன். நேற்று கிரிவலம் சுற்றுறப்ப கூட நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, எங்கள் கூட ஒரு வயசானவர் வந்தார். அவர் வந்து தோளில் துண்டு போட்டு தான் வந்தார். இருட்டுக்குள்ளே தான் கிரிவலம் சுற்றினோம், நாலு பேர் தனியாக தான் சுற்றினோம். அப்போ வந்து துணைக்கு ஆள் இல்லையே முருகா, என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக விநாயகர் கோவில் தாண்டினோடனே வந்து அந்த வயசானவர் வந்தார். ஒரு வார்த்தை தான் நான் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா கிரிவலமான ஆமான்னு சொன்னார்.
சரியாக வந்து இருட்டு வர இடத்து வரைக்கும் தான் நான் அவரை பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கல. என்னை பொறுத்தளவு முருகனே வந்து யாரையோ ஒருத்தர் எங்களுக்கு துணைக்கு அனுப்புனதாக தான் நான் நினைக்கிறேன். இப்படியெல்லாம் நம்ம இருந்தோம் அப்படின்னா முருகனே வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு உதவி செய்வார். அதனால் முருகன் பக்தர்களாக இருந்தால் நம்ம யாருக்குமே வந்து சங்கடத்தை கொடுக்கக்கூடாது. நம்ம முருகனை மட்டும் மனமாற உருகி பிரார்த்தனை செஞ்சுக்குவோம். நம்மளும் என்ன பண்ணக்கூடாது, கூட்டத்தில் போய் சிக்கி தவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்ககிட்ட.